விஜய் டிவியில் உங்களுக்குன்னு ஏதாவது இந்த ஷோ நான் பண்ணணும், ஆங்கர் பண்ண நல்லா இருக்கும், இல்லை நான் பார்ட்டிசிபேட் பண்ண நல்லா இருக்கும்.
cook with கோமாளி இருந்தது. அது ரொம்ப இனிஷியல் டைமில் அது ரொம்ப ஆசையாக இருந்தது. ஏன் என்னை கூப்பிடவே மாட்றாங்க? லைக் நான் அது எனக்கு
பிக் பாஸ்னா ஜெகநாதன் சார். ஸோ அவர் இப்போ இல்லை.
ஒரு டெக்னீஷியன் ஒருத்தர் சொல்கிறாரு இந்த மாதிரி, அவன் அப்படிதாங்க, இப்படிதான் கண்ணு கண்ணா உருட்டி உருட்டி ஒரு மாதிரி பண்ணுவான், டிவியில் பண்ணுற பையன் அனிமேட்டடாக பண்ணுவான் ரொம்ப அப்படின்னு என்னை கலாய்க்கிறாங்க. ஜனா சார்னு நினச்சிருந்தா அவங்களோட சேர்ந்துக்கிட்டு அவரும் கலாய்ச்சிருக்கலாம். ஆனால் அந்த மனுஷன் வந்து என்னென்னா லைக்
என் கூட தேட்டரில் பார்த்தவங்க யாருமே tsk நடிக்கிறாரு அப்படின்னு ஃபீல் பண்ணவே இல்லை. வெங்கடேசனை தான் பார்த்தாங்க.
thank you. தம்பி வந்து என்னென்னா ஃப்ளெக்ஸில் வந்து என் மூஞ்சி பேனர் அடித்து கிளியும், அதுக்கு எந்திரிச்சுன்னு கை தட்டினான்.
பால் அடிக்கும். ஆ
அதே மாதிரி சேதனனும் கூப்பிட்டு திரும்பி நான் சேதனன்ட்ட மெசேஜ் அவர் பண்ணியிருந்தார், டேய் சரவணா விஜய் சேதுபதிடா ரொம்ப நல்லா இருந்ததுடா, சூப்பராக இருந்தது.
Provoke channel பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே ஒரு சூப்பரான ஒரு ஹாய். நான் உங்கள் ஆஷிக். இன்னைக்கு நம்மளோட நமக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஆக்டர், என்டர்டெய்னர், ஆண்டர்பிரனர் tsk அண்ணா இருக்காரு. ஹாய்ண்ணா, எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஆஷிக், ஆஷிக் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ஸோ
வாழ்த்துக்கள். ஃபஸ்ட்டு நான் முதல்ல சொல்லிடுறேன், லைக் ஆக்டராக வந்து இன்றைக்கி ஒரு ஆங்கராக மாதிரி இருக்கீங்க.
ஆமாண்ணா, thank you, thank you so மச்ண்ணா.
And congrats congrats.
உங்களுக்கு ஒரு பெரிய கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
நன்றி.
lubber pandhu நான் பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் உங்களை ரொம்ப நாளாக பார்க்குறேன். tsk கரெக்டான ஒரு படம் அமைஞ்சா அவர் வந்து சிக்ஸ் அடிச்சிருவாருன்னு நினச்சோம். சிக்ஸ் அடிச்சிட்டிங்க அந்த படத்தில்.
ஓ thank you thank you.
So அதுக்கு ஃபஸ்ட்டு கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
நன்றி நன்றி நன்றி.
ஸோ உங்ககிட்ட நான் பர்சனலாக பேசும்போது என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னீங்க, அண்ட் நீங்கள் இப்போ கொடுத்த இன்டர்வியூஸ்லையும் நான் பார்த்தேன், உங்களுக்கு வந்து சினிமா அண்ட் கிரிக்கெட் ரெண்டுமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ம் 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 ம்
ஸோ சினிமா கிரிக்கெட்டோட ஃபஸ்ட்டு மெமரி உங்களுக்கு என்ன? உங்களோட ஃபஸ்ட்டு மெமரி?
லைக் ஒரு ஒரு பயங்கர ஒரு மெமரி இருக்குது கிரிக்கெட்டுக்கு.
ம்
ஸோ இன்னுமே நான் அந்த சைடு போனால் இல்லை என் கூட விளாண்ட ஃப்ரெண்ட்ஸ் சொன்னால் அதை சொல்லுவாங்க.
ம் ம்
ஸோ கிரிக்கெட்டுக்கு வந்து கை எனக்கு வந்து ஒரு கை லெஃப்ட் ஹேண்ட் உடஞ்சிருச்சு ஆக்சுவலாக.
ஓகே.
ஸோ உடஞ்ச கையோட உடஞ்ச அடுத்த நாள் மாவு கட்டு போட்டு அடுத்த நாள் காலையில் ஒத்த கையோட கிரிக்கெட் போய் விளாண்டேன்.
ம் நைஸ்.
இப்படி குடிச்சிட்டு ஒத்த கையில் வந்து பேட் பிடிச்சிட்டு அது விளாண்டது முக்கியம் இல்லை, அதில் 50 அடித்தேன் அன்னைக்கு ஆக்சுவலி.
ஸோ இதுலேருந்தே தெரியுது கிரிக்கெட்டுங்கிறது லைக் உங்களுக்கு அது ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம்னு. அதே மாதிரி சினிமாவில் ஃபஸ்ட்டு மெமரினா என்ன?
லைக் ஓகே, நான் வந்து நடித்ததாக சொல்லலை, பார்த்ததா சொல்கிறேன்.
ஆ ஆ
எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் இப்போ பார்த்த படம் வந்து நாட்டாமை.
ஓகே.
ஃபேமிலியோட, ஐ மீன் எங்கள் வீட்டில் ரொம்ப ரேரு தேட்டருக்கெலாம் கூப்பிட்டு போகிறது சொல்கிறேன். ஏன்னா அந்த அந்த சுச்சுவேஷன் டைம் எக்கனாமிக் சுச்சுவேஷனில் நம்ம
ம் புரியுது புரியுது.
தெரில படமாக கூப்பிட்டு போகிறது ரொம்ப ரேர் அக்கேஷன் வச்சுக்கோங்களேன். அப்போ நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்த படம் நாட்டாமை. Theatre experiences. So அன்றைக்கி நான் நினைக்கல லைக் நம்ம ஒரு ஆக்டராக வருவோம் அப்படின்னு.
ம்
எனக்கு லேட்டர் நோட்டில் வந்து நான் சரத்குமார் சாரோட ஒரு படம் நடித்தேன்.
ம்
அப்போ அவர்கிட்ட சொன்னேன், சார் என்னோடய லைஃப்பில் நான் ஃபஸ்ட்டு தேட்டரில் வந்து பார்த்த படம் நாட்டாம விவரம் தெரிஞ்சு நான் உங்களோட ஆக்ட் பண்ணிருக்கேன்னு நினைக்கும் போது, ஏன்னா அவர் என்ன அப்ரிஷியேட் பண்ணார். நான் ஒரு லாங் டைலாக் ஒன்று ரொம்ப சிங்கிள் ஷாட்டில் முடித்தேன்.
ஓகே. ம்.
பெரிய டைலாக்கு, that மீன் ஒரு 3-4 பேஜஸ் இருக்கிற டைலாக்கை நான் நிறுத்தி நிதானமாக நான் ஒரு அந்த இடத்துல உண்மையாலே ஆடியன்ஸ் கை தட்டினாங்க அந்த மொமெண்ட்டுக்கு.
பேஜஸ். ம்.
அப்போ அவர் வந்து அவர் என்னை அப்ரிஷியேட் பண்ணார்.
ம்.
சூப்பராக பண்ணப்பா, ரொம்ப நல்லா இருந்தது, வெரி நைஸ், நல்ல ஃப்ளூ அப்படின்னு முதுகில் தட்டி கொடுத்தாரு. நான் அப்போ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சொன்னேன். லைக் என்னென்னா அந்த அந்த கனெக்ட் இருக்குது பாருங்களேன், எங்கேயோ பார்த்த இங்கே வந்து இங்கே அப்புறம் சொன்னேன்.
ம். எங்கேயோ பார்த்தது இங்கே வந்து அப்படியே முடியுது. ஒரு கேரக்டர் ஆர்க் மாதிரி இங்கே வந்து நிற்கிது.
ஸோ அது இது வந்து எனக்கு பெஸ்ட்டு ஒரு மெமரி அப்படின்னு சொல்லலாம்.
இப்போ நம்ம வெங்கடேசன் பற்றி பேசுவோம்.
ம்
வெங்கடேசன் கேரக்டர் வந்து எனக்கு பார்க்கும்போது ரொம்ப ட்ரிக்கியான கேரக்டர். ஒரு ஐஸில் நடக்கிற மாதிரி தான்.
ம் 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 அதான்.
அவன் கெட்டவன் கிடையாது, ஒரு அறியாமையில் இருக்கான். அவன் அறியாமையில் இருக்க ஒரு கேரக்டர்.
ம் ம்
ஸோ அந்த கேரக்டர் நீங்கள் பண்ணும்போது எல்லாமே ஒரு மாதிரி டைலர்டாக இருந்துச்சு. இப்போ புருவம் தூக்கணும்னா இவ்வளோ தான் தூக்கணும். ஏன்னா ஒரு இது போயிட்டானா அவன் ரொம்ப கெட்டவனா தெரிஞ்சிடும் ஆடியன்ஸ் மத்தியில்.
ம் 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 ம்.
அது வந்து கரெக்டாக இருந்துச்சு. இந்த மீட்ருங்கிறது நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுக்கு இன்டர்வியூஸ் பார்க்கும்போது எனக்கு செட் ஆகிறதுக்கே ஒரு ஒன் டே ஆச்சு. நீங்கள் அந்த ஒன் டேல நீங்களே சரி நம்ம இப்படி பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு ஃபிக்ஸ் பண்ணீங்களா, இல்லை டேரக்டர் சார் வந்துட்டு உங்களுக்கு இல்லை இல்லை ப்ரோ இது வந்து இது இவ்வளோ போதும், இது இவ்வளோ போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேரக்டர் ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படியே ஒரு கொலாபரேட்டிவ் எஃபர்ட்டில் பண்ணீங்களா?
ஆமாம் ஆமாம். ம். இல்லை, அதான் நான் முதலே சொன்ன மாதிரி லைக் எனக்கு வெங்கடேஷ் கேரக்டர் வந்து இனிஷியலி எனக்கு பண்ண முடியல.
ம். ம்.
ஏன்னா டிரெக்டருக்கு தானே தெரியும் அது என்னவா அவர் அது டிசைன் பண்ணியிருக்காருன்னு. லைக் நம்ம ஒரு ஆக்டராக உள்ளே வரும்போது நானும் ரொம்ப லாஸ்ட் மினிட்ல தான் இந்த காஸ்டிங்கில் வந்தேன்.
ம்.
லப்பர் பந்துக்குள்ளே வந்தது சொல்கிறேன்.
ம்.
அப்போ எனக்கு வந்து ஃபுல் கதையாகவும் தெரியாது.
ம்.
அவர் லைனாக அந்த இது விஷயம் சொல்லிட்டாரு, நீங்கள் இந்த கேரக்டர் இப்படி இருக்குது இப்படி இருக்குது இந்த இதுன்னு சொன்னால் இந்த உள் வாங்கி பண்ணுறதுக்குன்னு ஒன்று இருக்கும்ல. நீங்கள் என்ன தான் நீங்கள் பண்ணாலும் என்ன கேரக்டர் பண்ணாலும் உங்களுக்குள்ள இருக்க ரியாலிட்டின்றது வெளியில் வந்து தான் ஆகும்.
ம். ம். புரியுது புரியுது.
ஸோ அந்த கேரக்டர் அப்படியே மாறி பண்ணுறதுன்றது கஷ்டம். பட் அதுக்கு எனக்கு டைம் எடுத்தது.
ம்.
ஃபஸ்ட்டு டே நிறைய ஆக்சுவலாக சொதப்பினேன். தட் மீன் அந்த கேரக்டராக பண்ண முடியல, டிஎஸ்கேவாக நிறைய தெரிஞ்சுது.
புரியுது புரியுது.
அந்த ஃபேஸஸ்லாம் பிரேக் பண்ணுறதுக்கு ஒன் டே ஆச்சு எனக்கு.
ம்.
அப்புறம் பட் ஆனால் டேரக்டரோட இன்புட் மட்டும்தான் 100%. நான் மட்டும் கிடையாது, அங்கே இருக்கிற எவ்ரி Actor, சிங்கிள் ஆக்டர்ஸ், பின்னாடி இருக்க ஜூனியர் ஆர்டிஸ்ட்லேருந்து மெயின் ஆக்டர்ஸ் வரைக்கும் அவர் வந்து தமிழ் பிரதரோட அந்த இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குல்ல, தட் மீன் இப்படி தான் இருக்கணும்.
ம். ம்.
இப்போ நீங்கள் சொன்ன அந்த ஐ பால் ஆகட்டும், அதெல்லாம் அவர் தான் எனக்கு சொன்னார்.
ம். ம்.
சும்மா டைலாக் சொல்கிறது கிடையாது.
புரியுது புரியுது.
ஓகே, கொடுக்குற பேப்பரில் இருக்க டைலாக் அப்படியே பேசுறது கிடையாது.
ம்.
ஒருத்தங்க பேசுகிறாங்கன்னா அதுக்கு ரியாக்ஷன் ஆகட்டும், கண் எவ்வளோ தூரம் நீங்கள் பார்க்குறதாகட்டும், உங்களை மட்டுமே பார்க்குறது இல்லை.
ம்.
இப்போ என் பக்கத்தில் இன்னொரு கேரக்டர் இருக்காங்கன்னா அவங்களையும் நீங்கள் கவனிக்கணும்.
ம்.
அவன் என்ன பண்ணுறான், அவன் என்ன பார்க்குறான், அப்படியே பேசிட்டே இருக்கும்போது அந்த கேரக்டரையும் அப்படியே கவனிக்கிறதாகட்டும், இதெல்லாமே பண்ணணுன்றதை அவர் தான் டீச் பண்ணார்.
என் கூட தேட்டரில் பார்த்தவங்க யாருமே tsk நடிக்கிறாரு அப்படின்னு ஃபீல் பண்ணவே இல்லை.
ம்
வெங்கடேசனை தான் பார்த்தாங்க.
Thank you.
And இன்னும் சொல்ல போகணும்னா நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது ஒருத்தர் படம் நடிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு அவங்க சீன் அப்போ யாரோ கை தட்டினா விசில் அடிச்சா நமக்கு வந்து ரொம்ப பிடிக்கும்.
ம். ஆமாம் ஆமாம்.
ஆனால் நீங்கள் நடிக்கும்போது யாரோ ஒருத்தர் எப்படி பண்ணா ஏ சமடா அப்படின்னு தோணுச்சு எனக்கு.
சரி சரி சரி.
உங்களை வந்து மக்கள் வந்து கொஞ்சம் ஹேட் பண்ணும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, நம்ம அண்ணனுக்கு வந்து இவ்வளோ லவ் கிடைக்கிது அப்படின்னு.
ஆ ஆ ஆ ஆ. அது நான் ஹாப்பியாக பார்க்குறேன். Because என்னென்னா, நீங்கள் இதே நான் சேனலில் நான் பண்ணும்போது நம்ம பண்ணுற ஸ்கிட்டுக்கு, மிமிக்ரிக்கு, காமெடிக்கு சந்தோஷமாக ரியாக்ட் பண்ணி பாராட்டுகள் வந்ததில்லை.
ம்.
அப்போ அது என்ன என்ன பண்ணுறோமோ அது அது நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகணும்.
ம்.
அதுதானே மேட்ரு. இப்போ நான் ஒரு காமெடி joke சொல்கிறேன்னா நீ சிரிக்கணும்.
ம். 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 ம்.
இப்போ நான் உன்னை இரிட்டேட் பண்ணால் நீ இரிட்டேட் ஆகணும். That mean படத்தில் சொல்கிற ஸ்க்ரீனில் அது நடக்கலைன்னா அப்போ அது அந்த கேரக்டரே அது பண்ணலன்னு ஒர்க் ஆகலைன்னு அர்த்தம்.
Correct, correct. ஆ. நம்ம இங்கே கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகும். ம்.
அப்போ அது நடந்திருக்குன்னும் போது அது ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக நடந்துருச்சு எனக்கு. தட் மீன் நீங்கள் இது சொல்கிறீங்களே, நம்ம இன்னும் நிறைய ஊர்லலாம் என்ன நிறைய திட்டினாங்க ஆக்சுவலாக.
ம்.
திட்டினாங்களாம் பக்கத்துலலாம். என் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க ஆக்சுவலாக திட்டினாங்கன்னு.
அது நான் கேள்விப்பட்டேன்.
பட் அதை நான் என்னென்னா, டேரக்டரோட பெரிய ப்ளஸ் என்னென்னா, இவன் ஒரு கிரே ஷேடு தான்.
ம்.
நீங்கள் சொல்கிற மாதிரி அவன் ஒரு புரிதல் இல்லாமல் இருக்கிற ஒருத்தன், அவனுக்குன்னு ஒரு உலகத்தில் வாழ்கிறவன், அவனை சுற்றி இருக்க ஆளுங்களை அவன் கெத்து நினச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு ஆள் வெங்கடேஷ்.
ம். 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 ம்.
அவனுக்கு புரிதல் வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆச்சு. ஆனால் லேட்டர் நோட்டில் அந்த பாசிட்டிவாக ஒன்று முடித்தாங்கல்ல, அந்த பாசிட்டிவ் வந்து எனக்குமே இன்னும் ஹாப்பியாக இருந்தது.
ம்.
ஏன்னா அப்படியே
மேபி அந்த மாதிரி இருக்கவங்க இதை பார்க்கும்போது கொஞ்சம் சேஞ்ச் ஆகும் சான்ஸ் இருக்கு.
சேஞ்ச் ஆகலாம் இல்லை, பட் அப்படியே விட்டுறாம அந்த கேரக்டர் அவன் அப்படி தான் இல்லாமல் அவனும் ஒரு எவன் யாராக இருந்தாலும் ஒரு டைமில் ஒரு ரியலைஸ் பாயிண்ட்னு ஒன்று இருக்கும்ல, அந்த ரியலைஸ் பாயிண்ட்டை வந்து இது பண்ணனால கொஞ்சம் திட்டு கம்மியாச்சு லாஸ்ட்.
ம். ம். ம்.
அண்ட் அதே மாதிரி தம்பி வந்து என்னென்னா, ஃப்ளெக்ஸில் வந்து என் மூஞ்சி பேனர் அடித்து கிளியும், அதுக்கு எந்திரிச்சுன்னு கை தட்டினான்
பால் அடிக்கும். ஆ. <laughs>
அப்படின்னா. இப்போ நான் பார்த்தேன், அப்பா ஓகே ரைட். அவன் ஆல்ரெடி, ஏன்னா நாங்கள் சின்ன வயசுலேருந்து எலியும் புனையமாக தான் இருப்போம்னு வைங்களேன்.
ம்.
கேட் அண்ட் மோஸ் மாதிரி. என்னோட நல்லா கிரிக்கெட் விளையாடுவான், என்னோட ஆப்போசிட் டீமில் தான் இருப்பான்.
ம். அண்ட் அவரு தான் ஃபர்ஸ்ட் மிமிக்ரியும் பண்ணாருல்ல?
ஆமாம்மா, இனிஷியலாக ரெண்டு பேரும் ஒன்றா தான் ஸ்டார்ட் பண்ணோம்.
ஆமா.
பட் அவனும் ஒரே டைமில் தான் வச்சுக்கோங்களேன்.
ம்.
நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே கேசட்டை பார்த்து கேட்டு கேட்டு தான் பண்ணோன்னு வைங்களேன்.
ம். ம்.
அவன் இன்னும் என்னை விட எக்ஸ்ட்ராடினரியாக கிராபிங் கெப்பாசிட்டி இருக்குது. இப்போ உங்களோட பேசுகிறான்னா அதை கொஞ்சம் அந்த மாதிரி கூட எடுத்துருவான்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
என்னை விட ரொம்ப டேலண்ட் வைஸ்லேயும் சரி எல்லாத்துலேயும் ரொம்ப ஹைலி டேலண்டட் அவன். எந்த பால் போட்டால் எப்படி அவுட் ஆகும்னு எனக்கு தெரியும். ஏன்னா ஆப்போசிட் டீமில் வேணும்னே எடுப்பானுங்க.
<laughs> ம்.
ஆப்போசிட் கேப்டன் வந்து என் தம்பி எடுப்பான். ஒரு டைமில் அதே மாதிரி தான் வந்து பேட்டிங், நான் எப்பயும் ஓப்பனிங் தான் ஆடுவேன். எனக்கு ஷேவாக் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஸோ ஷேவாக்கோட பெரிய ஃபேன் நான். ஸோ ஓப்பனிங் இறங்கி விளையாடலான்னு ஃபஸ்ட்டு போய் நிற்கிறேன். ஃபஸ்ட்டு பால் போடுறாங்க. மொதல் பால் வந்து எப்பயுமே நான் ஹிட் பண்ண தான் ட்ரை பண்ணுவேன். எப்பயுமே ஹிட் பண்ணேன்.
சேவாக் மாதிரி. ஆ.
ஆமாம், அது வந்து நம்ம சும்மா ஆற போட்டு அடிக்கிறதுலாம் கிடையாது.
ம்.
அடித்தா அடிக்கணும், இல்லைனா அவுட்டு அந்த மாதிரி. அப்போ என் தம்பி என்ன பண்ணால், இங்கே நீங்கள் தான் என் தம்பின்னு வச்சுக்கோங்க, நான் அப்படி பேட்டிங் பிடிக்கிறேன், இங்கே வந்து நின்றுட்டான்.
ம்.
சென்னை 28 வந்து, டேய் மூஞ்சி கிஞ்சில் போட்டுற போது போடா அப்படின்னு.
<laughs>
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும் நில்லுங்க அப்படின்னா. சரின்னு அப்போ ஸ்டான்லின்னு என் ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்து லெக் ஸ்பின் வந்து இப்படி போடுவான், இல்லை இப்படி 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 போடுவாங்க லெக் ஸ்பின், சொடக்கு மாதிரி போடுவானுங்க.
ஆ. சொடக்கு பால் மாதிரி. ஆ.
அவன் அப்படி தான் போடுவான் ஸ்லோவாக.
ம்.
நம்ம என்னென்னா அடிச்சிடலான்ட்டு நான் வந்து இப்படி வந்து அப்படி டேர்ன் ஆகி இப்படி வந்தது பாலை வந்து என்ன பண்ணேன் நான் இப்படின்னு, that mean hit ஆகலை, கரெக்டாக கனெக்ட் ஆகாமல் எட்ஜ் ஆகி கரெக்டாக என் தம்பி கையில் போய் விழுந்துருச்சு.
புரியுது.
எனக்கா அப்பா அவமானமாயிருச்சு. ஐயோ ஏன்டா கேட்ச் பிடிச்சேன்னு கிரௌண்டு ஃபுல்லாக பேட் எடுத்து சுற்று சுற்றுன்னு சுற்றி அடிச்சு.
ஆனா எங்க வீட்ல அப்படியே ஆப்போசிட். எங்க அண்ணன் தான் ஸ்மார்ட் என்னோட. அவன் இந்த மாதிரி பண்ணிடுவான் என்னைய.
ஓ, அண்ணன் தம்பிக்குள்ளே இந்த மாதிரி நடக்கும், வயசு வருஷம் ஏதோ ஒன்று சுற்று எல்லா கிரவுண்டே வேடிக்கை பார்த்தாங்க.
ஆ.
ஸ்டெம்பை தூக்கி அடிச்சு அந்த மாதிரி கலவரமாக இருந்த அண்ணன் தம்பிங்க நாங்கள். ஸோ அதுக்கப்புறம் லேட்டர் நோட்டில் ஒரு புரிதல் வரும்ல, அதுக்கப்புறம் ஒரு மெச்சூரிட்டி வரும்போது அது மாறிடுச்சு.
ம்.
ஈவன் சொல்லப்போனால் கோபிநாத் அண்ணனோட நீயா நானா ஷோவில் தான் அது பிரேக்கே ஆச்சுன்னு வைங்க.
ம். ம்.
எங்களுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு அந்த இருக்கும் அது இருந்தது, பிரேக் ஆனதே அங்கே தான். அப்போ அவன் வந்து அவன் ரொம்ப ஹாப்பி. அவன் என்னென்னா டிரெக்டர்கிட்ட தனியாக போய் பேசி சொன்னான்.
ம்.
அன்றைக்கி அந்த ப்ரிவியூ ஷோ அப்போ வந்திருந்தார். அப்போ பர்சனலாக thank பண்ணான் போய், ரொம்ப நன்றி பிரதர், நான் அண்ணன் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இங்கே இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க, நீங்கள் பிலீவ் பண்ணி, அவனும் சரி அசாரும் சரி, பர்சனலாக thank பண்ணிக்கிறேன் நான்.
ம்.
அவனோட சக்ஸஸ் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நீங்கள் வாய்ப்பு கொடுத்து, இந்த மீன் அந்த இடத்த நீங்கள் அவனுக்கு கொடுத்து வாய்ப்பு கொடுத்தது ரொம்ப ரொம்ப நன்றின்னு சொல்லி பர்சனலாக thank பண்ணாங்க. பொது உடைமை, பொது உடைமை.
புறம்போக்கு எனும் பொது உடைமை.
ஆமாம்.
ஸோ அந்த படம் டேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஜெகநாதன் சார்.
ம் ம் ம்
ஸோ அவர் இப்போ இல்லை, பட் ஆனால் அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்ட ஏதாவது விஷயம் இப்போ வரைக்கும் உங்களுக்கு யூஸ் ஆகுதா? அவர்கிட்ட இருந்து லேர்ன் பண்ணது?
ஆமாம், நான் நிறைய இடங்களில் சொல்லியிருக்கேன். எனக்கு என்னோட மானசீக குரு அவர் தான். தட் மீன் எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது.
ம்.
லைக் என்னென்னா, அதுக்கு முன்னாடி படம் வந்து நான் ஒரு படம் நடிச்சிட்டு இருந்தேன். அந்த படத்தில் என்ன ஆயிடுச்சு, எனக்கு ஆக்டிங் தெரில, வரல, ரொம்ப அனிமேட்டடாக.
ம். ம்.
லைக் இப்போ வரைக்கும் நமக்கு அது நம்ம தெரியல, நம்ம பண்ணுறது கரெக்டானு கூட தெரிலன்னு வைங்களேன். அப்போ ரொம்ப அனிமேட்டடாக, ஓவர் ஆக்டிங்காக, சரியா எனக்கு தெரியல, கண்ணை புருவத்தெல்லாம் தூக்கி தூக்கி எப்படிலாம் பண்ணுறது இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போது ஒரு டைமில் வந்து பாண்டிச்சேரியில் ஷூட் போயிட்டு இருந்தது. நான் பண்ணும்போது டிரெக்டர் வந்து பயங்கரமாக திட்டிட்டார்.
ம்.
அப்போ அதுக்கு முன்னாடி தான் எல்லோரும் என்கிட்ட ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. திரும்பி ஆதித்யாவில் பார்த்துட்டு என்னெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு அவங்க முன்னாடியே எல்லோரும் முன்னாடியும் ஒரு மாதிரி திட்டமும் ரொம்ப அசிங்கமாக போயிடுச்சு அந்த இடம். ரொம்ப பேடாக ஃபீல் பண்ணேன்னு வைங்களேன். கூனி குறுகி அந்த இடத்துலேருந்து ஓடிடணும் அப்படின்ற மாதிரி தான் வச்சுக்கோங்க. அந்த படம் ஃபுல்லாக அந்த டேரக்டர் கண்ணில் படவே மாட்டேன் நான். அதுக்கப்புறம் அப்படியே போயிட்டு என்ன சீன் கொடுக்குறாங்களோ பக்கத்தில் இருந்து பண்ணிவிட்டு ஓடிடுவேன் நான்.
ம்.
அப்படி தான் இருந்தது அந்த படம் பண்ணும்போது. அப்புறம் லேட்டர் நோட்டில் கட் பண்ணால் அடுத்து புறம்போக்குங்கிற பொது உடைமை. அப்போ அதே தப்பை நான் திரும்ப பண்ணுறேன்.
ம்.
அப்போ ஜனா சார் வந்து, அப்போ இன்னொருத்தவங்க யாரோ ஒரு இன்னொரு ஒரு டெக்னீஷியன் ஒருத்தர் சொல்கிறாரு இந்த மாதிரி, அவன் அப்படி தாங்க இப்படி தான் கண்ணு கண்ணை உருட்டி உருட்டி ஒரு மாதிரி பண்ணுவான், டிவியில் பண்ணுற பையன் அனிமேட்டடாக பண்ணுவான் ரொம்ப அப்படின்னு என்னை கலாய்க்கிறாங்க.
ம்.
ஜனா சார்னு நினச்சிருந்தா அவங்களோட சேர்ந்துக்கிட்டு அவரும் கலாய்ச்சிருக்கலாம். ஆனால் அந்த மனுஷன் வந்து என்னென்னா லைக் என்கிட்ட வந்து பொறுமையாக நின்று என்னன்ற ஆக்டிங் மீட்டரை அன்றைக்கி அவர் தான் எனக்கு சொன்னார். நான் இன்ஸ்டியூட்லலாம் போய் படிக்கலை, அவர் சொன்ன அந்த ஒரு மொமெண்ட்டு எனக்கு இன்ஸ்டியூட் போய் படித்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. இப்போ ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ உன் ஃப்ரெண்ட் இருக்கான் பக்கத்தில், அவர் சொன்னது அவனுக்கிட்ட ஒரு 5 ரூபா கேட்கணும், நீ எப்படி கேட்ப கேளு அப்படின்னாரு.
ம்.
கேளுப்பா மச்சான், ஒரு 5 ரூபா இருந்தால் குடுறா. இப்படி தானே கேட்ப, மச்சான் ஒரு 5 ரூபா இருந்தால் குடுறா, இப்படி கேட்க மாட்டேன்ல, கரெக்டாக?
ம்.
ஸோ மீட்டருன்றது அதுதான் ரியாலிட்டி. ஸோ இதுதான் எனக்கு வேணும், இந்த இதில் பண்ணினார். எனக்கு ஒரு மாதிரி பயங்கர ஐ ஓப்பனர் ஆயிடுச்சு. இது வரைக்கும் யாருமே என்ன சொல்லலையே, தப்பாக நடிக்கிறேன்றது எனக்கு தெரியுது, ரொம்ப இன்செக்யூராக ஃபீல் ஆகுது, ரொம்ப இதாக போகுது. ஆனால் யாருமே வந்து அது இனிஷியல் டைமில் நீ தப்பாக நடிக்கிற, இப்படி நடி, இது பண்ணு அப்படின்னு எனக்கு சொல்லலையே. என்னை மட்டம் தட்டினாங்க, மட்டம் மட்டும் தானே தட்டினாங்க, கற்றுக் கொடுக்கலையே யாருமே எனக்கு அப்படின்றது. ஆனால் அவர் வந்து எஸ்பி ஜனநாதன் சார் வந்து அந்த இடத்துல ஒரு ஐ ஓப்பனராக இருந்து, நீங்கள் நம்ப மாட்டீங்க, வெரி நெக்ஸ்ட் ஷாட் ஓகே, அந்த படம் ஃபுல்லாகவே நான் நல்லா பர்ஃபார்ம் பண்ணேன். எனக்கு இருக்கிற அந்த 5 கேரக்டர்ஸில் எனக்கு நிறைய டைலாக்ஸ் கொடுத்தாங்க.
ம்.
படம் ஃபுல்லாக பார்த்தா இன்னும் நிறைய பேர் சொல்லுவாங்க, புறம்போக்கில் உங்களுக்கு நல்லா இருந்தது, தெரிஞ்சவங்க சொல்கிறேன், நல்லா இருந்ததுன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
ஸோ அதுக்கு main reason SP Jananathan sir. நான் இன்றைக்கும் அவரை இன்னும் தாண்டி அஸ் அ கிரியேட்டராக தாண்டி இன்னும் என்னென்னா, இப்போ நீங்கள் வந்தீங்கன்னா எந்திரிச்சு நின்று ஒரு வணக்கம் சொல்கிறதோ, ஒரு thank you சொல்கிறதோ, ஒரு விஷ் பண்ணுறதோ அதெல்லாம் அவருக்கு ரொம்ப பிடிக்காது. அவர் எல்லாமே சமம்னு நினைக்கிற ஒரு ஆள்.
ம். ம்.
கம்யூனிஸ்ட் உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
ஆமா, ஆமா.
எல்லாரும் சமம்னு நினைக்கிற ஆள். அவர் சாப்பிட்ற இடத்துல நீங்கள் உட்காந்து சாப்பிட்லாம், நீங்கள் சாப்பிட்ற இடத்துல அவர் வந்து சாப்பிடுவார்.
ம். ம்.
இதுதான் நான் கற்றுக்கிட்டது.
தமிழ் ப்ரோ வந்து இதுக்கு முன்னாடி வந்து அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்திருக்காரு. ஒரு படத்துக்கு ரைட்டிங் பண்ணியிருக்காரு.
சரி. ம் ம் ம்
பட் டைரக்டரா யாரும் பார்க்கல. ஸோ நீங்க வந்துட்டு இந்த இப்படி ஒரு படம் ஒன்று அனௌன்ஸ் ஆகுது, நமக்கு கிரிக்கெட் பிடிக்கும், அந்த ஒரு இதில் மட்டும்தான் நீங்கள் போய் அவர்கிட்ட பேசியிருப்பீங்க.
ம் ம்
பட் ஏதாச்சும் ஒரு இதில் நாங்கள் வந்து படம் பார்த்த அப்புறம் தான் இவர் ஒரு செம டேரக்டர் இருப்பான்னு எங்களுக்கு தெரியும்.
ம் ம் ம்
பட் உங்களுக்கு படம் நடக்கிற அந்த சுச்சுவேஷனில் ஏதாவது ஒரு பாயிண்ட்ல கண்டிப்பாக டேய் வேற லெவல் டேரக்டர் அது, நம்ம சூப்பரான ஒரு பிளேஸில் வந்து நடிச்சிருக்கோம்னு ஒரு ஃபீல் ஆயிருக்கும்.
ம் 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 ம்.
அந்த மாதிரி ஒரு மூமெண்ட் ஏதாச்சும் இருக்கா டேரக்டர் சாரை பற்றி?
அதான் இப்போ நீங்கள் ஏன் இந்த ஒரு கொஸ்டின் என்னென்னா, இப்போ பெரிய பெரிய டிரெக்டர்ஸ் இருக்காங்க, அவங்க கண்ணில் நான் பட்டிருக்கேனான்னு எனக்கு தெரியல.
ம். ம். ம்.
ஈவன் லைக் இப்போ வெற்றிமாறன் சார் வந்து எனக்கு இப்போ நான் இந்த படத்துக்கு பண்ணுறதுக்கு முன்னாடியே என்னோடய ஷோஸ்லாம் பார்த்துருக்காரு.
ம். ம்.
பார்த்து இந்த நான் ஒரு அக்கேஷனில் அவரை மீட் பண்ணும்போது கொஞ்ச நேரம், ரொம்ப நேரம் அவரோட பேசுகிறதுக்கு சான்சஸ் கிடச்சிது. அவரும் என்கிட்ட சொன்னார், நான் பேசிக்காக நானும் மிமிக்ரி ஆர்டிஸ்ட்னார்.
ஓ!
அவர் அவர் காலேஜ் டைமில் அவர் மிமிக்ரிலாம் பண்ணுவாராம்.
ஓ! ஓகே. ம்.
அப்போ அதை சொன்னார் எங்கள்கிட்ட. அப்போ அவர் தான் வந்து தனுஷ் சார்கிட்ட சஜஸ்ட் பண்ணி தனுஷ் சார் வந்து எனக்கு கால் பண்ணி பேசினாங்க.
ஓகே.
ஒரு அதெல்லாம் வந்து அந்த கிரே மேன் படம் வந்தது தெரியுமா, அந்த டைமில் தனுஷ் சார் வந்து எனக்கு கால் பண்ணி எனக்கு பேசினாங்க.
ஆமா, ஆமா.
ஏன்னா டெலிவிஷனாக என்னோடய ஒர்க்கு வந்து பிடிச்சிருந்தாலுமே பட் ஒரு ஆக்டராக ஒரு நம்பிக்கைன்னு வர்றதுக்குன்னு ஒரு டைம் எடுக்கும்ல.
ஓகே. ம். ம்.
இப்போ இது பண்ணதுக்கப்புறம் நிறைய பேர் ஒரு ஆச்சரியமாக தானே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இவர் பண்ணுவாரா அப்படின்னு.
ம்.
எனக்கு வந்து தமிழ் ப்ரோ வந்து அந்த இந்த சீன் பார்த்தீங்கன்னா தெரியும், ஹரிஷ் ப்ரோக்கும் எனக்கு ஒரு காளி வெங்கடன் எல்லாரும் அந்த சவால் விடுற சீனு டோர்னமெண்ட் ஆடுறதுக்கு, அந்த சீனில் தான் எனக்கு அவர் மேலே எனக்கு பயங்கர என்ன சொல்கிறது, வேறு லெவல் இவர் இங்கே தமிழ் சினிமா கொண்டாட போகிற மிகப்பெரிய இயக்குனர்னு.
ஆமா. ஆ.
ஏன்னா வேலைன்னு வந்துட்டால் அவர் வந்து வேறு மாதிரி அவர் செட்டில் ஜாலிக்கு ஜாலியாக இருப்பார்.
<laughs> லைக் ஆனால் ஸ்ட்ரிக்டான டேரக்டரா இல்லை ஜாலியா?
ஆஃப் ஸ்க்ரீனில் செம்ம ஜாலியாக இருப்பார். பட் வேலைன்னு வந்துட்டால் ஐயோ சூறாவளி மாதிரி இருக்கும் அங்கே செட்டே வந்து பற பற பறன்னு.
ம். ஸோ அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு படம் வந்து ஹிட்டு அப்படின்னு.
ஆமாம், அந்த டைமில் எனக்கு தெரிஞ்சதில் எனக்கு படம் ஆரம்பிக்க அந்த போஸ்டர் வந்ததுலேருந்தே அந்த படம் ஹிட்டுன்றது பாசிட்டிவாக சொல்லிகிட்டே இருக்காங்க.
ம்.
யாரோ ஏதோ ஒன்று, ஓ அந்த படம் கம்மிட்டாக இருக்கீங்களா, செம்ம கதைங்க அது, செம்ம ஹிட்டு படங்க.
ம். ம்.
படம்லாம் ஷூட் பண்ணுறதுக்கு முன்னாடியே அப்போ இந்த படம் வந்து அங்கேயே விதைக்க ஆரம்பிச்சிருச்சு அந்த பாசிட்டிவ் நோட்டை.
ம். நான் வந்து எனக்குன்னு ஒரு ஒரு இது இருக்குது, ஒரு ஒரு இமேஜ் இருக்குது.
ம் ம்
பட் ஆனால் என்ன எப்படி அவர் சூஸ் பண்ணாருன்னு நான் கேட்கவே இல்லை, எனக்கே தெரியல அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க.
ஆ ம்
பட் ஆனால் உங்களுக்கு அந்த கான்ஃபிடன்ஸ் வந்துட்டு இந்த மூமெண்ட்டில் வந்துச்சு, நம்மளால் இதுவும் பண்ண முடியும், இந்த மாதிரி ரோல்ஸும் நம்மளால் பண்ண முடியுங்கிறது எப்போ வந்துச்சு?
ம் ம்
உங்களுக்கே தோணுச்சா, இல்லை ஏதாச்சும் ஒரு சீன் பண்ணும்போது வேறு ஏதாவது ப்ராஜெக்டில் ஏதாவது சீன் பண்ணும்போது வந்துச்சா?
ம் எனக்கு என்னென்னா, நான் வந்து அடங்காதேன்னு ஒரு மூவி பண்ணேன்.
ம்.
ஜி பிரகாஷ் பிரதர் தான் ஹீரோ.
ம்.
சண்முகமன்னன் சொல்லிட்டு இப்போ இந்த டீசல் பண்ணிட்டு இருக்கிற டிரெக்டர் தான் அதுக்கு.
ஆ.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் லைக் நம்ம வந்து என்னவா இருக்கோமோ அதுவாக தான் நமக்கு வரும். இப்போ நான் காமெடி பண்ணிட்டு இருக்கேன்னா எனக்கு காமெடி ரோல்ஸும் ஃப்ரெண்ட்ஸ் கேரக்டர்ஸும் இப்படி தான் வரும்.
ம். ம். ம்.
அதுதானே இயல்பு. ஸோ அப்படி தானே நடக்கும்.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது ஆனால் உண்மையிலேயே எனக்கு கொஞ்சம் சீரியஸ் வந்து வரும்.
ம்.
என்னென்னா சிவகார்த்திகேயன் நான் சொல்லுவார், லைக் காமெடி ஆக்டர்ஸ்னால எமோட் நல்லா பண்ண முடியும்.
எல்லாமே பண்ணிட முடியும்.
ஒரு இன்டர்வியூவில் கூட இப்போ கொட்டுக்காளி ஆகட்டும், அதிலலாம் இப்போ கருடனில் கூட சூரியனனை வந்து நம்ம பார்க்குறோம், எவ்வளோ காமெடியாக பார்த்துருக்கோம் அவரை.
ம். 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 ம்.
ஆனால் அந்த டிரான்ஸ்லேஷன் இப்போ ஒன்று கூட போடுவாங்க, அவர் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் இப்படி இப்படியே வருவார், கட் பண்ணால் கருடனோட என்ட்ரி இருக்கும்.
ஓடி வருவார், கட் பண்ணா இப்படி வரும். ஆ.
ஸோ காமெடியன்ஸ்க்கு டெஃபினட்டாக வந்து அந்த சீரியஸ் வந்து எக்ஸ்ட்ராடினரியாக வரும்.
ம். ம்.
ஓகே, அதை நம்பணும். அது வந்து யாராவது நம்பி, யாராவது இப்போ அந்த நம்பிக்கை தானே எல்லாம், அது மாதிரி அது நம்பணும்ல.
ம். ம்.
அந்த நம்பிக்கை தான் இங்கே இதாக மாட்டேங்குது. பட் நான் வந்து அந்த டைமில் வந்து அந்த சீரியஸ் கேரக்டர் பண்ணும்போது எனக்கு தெரியும், ஐ மீன் நான் பண்ணுவேன்னு.
ம்.
ஆனால் மற்றவங்க நம்பணுமே.
புரியுது, புரியுது.
ஸோ அடங்காதே படத்தில் அந்த மாதிரி அந்த ஒரு நெகட்டிவ், அதுவும் கிட்டத்தட்ட ஒரு சின்ன ஒரு கிரே நெகட்டிவ் தான். அப்புறம் நான் லேட்டர் நோட்டில் என்னை நிரூபிக்க வேண்டிய சுச்சுவேஷனில் இருந்தேன்.
ம்.
என்னென்னா, இங்கே இப்போ நீங்கள் ஒரு பழக்கடை ஆரம்பிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க.
ம்.
பழத்தெல்லாம் தூக்கி வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு நான் பழம் விற்கணும்னா, பழத்தை நீங்கள் வெளில வச்சா தானே பழக்கடை இருக்குது, ஆப்பிள் இருக்குது, ஆரஞ்சு இருக்குன்னு தெரியும்.
புரியுது, புரியுது. ம்.
அது மாதிரி நான் என்னை ஷோகேஸ் பண்ணிக்கணும்னு விரும்பினேன். ஸோ எனக்கு என்ன வரும்னு நானே வந்து சரி என்ன பண்ணேன், சேர்த்து வச்ச காசெல்லாம் வந்து ஈவெண்ட்டு போனது, அது பண்ணது, இது பண்ணதெல்லாம் எடுத்து நானே ஒன்று ப்ரொடியூஸ் பண்ணேன்.
ம்.
நான் என்னோட இதெல்லாம் பண்ணிட்டே தான் இருக்கேன்.
ம்.
tsk என்டர்டைன்மெண்ட்ஸ்னு என்னை வச்சு யாரும் பண்ண மாட்டாங்க.
புரியுது, புரியுது. புரியுது. ம்.
ஸோ நான் பண்ணிக்கிறேன். என்னை வச்சு நான் ஆல்பம் பண்ணிப்பேன், என்னை வச்சு நான் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணிப்பேன், வெப் சீரிஸ் பண்ணிப்பேன்.
வெப் சீரிஸ் பண்ணீங்க. ஆ.
நான் என்னென்னலாம் ஆசைப்பட்றேனோ அதை நான் பாடணும்னு நினச்சா கவர்ஸ் பண்ணுவேன். எனக்கு தேவை என்னென்னா, லைக் நானே அதை நான் எனக்கு யாரோ ஒருத்தவங்க பண்ணுறதுக்கு முன் வரலன்னா அப்போ வேற உனக்கு நீ பண்ணிக்கலன்னா வேறு யார் பண்ண போகிறா அப்படின்னு தான்.
புரியுது, புரியுது.
இப்போ நான் ரீசெண்டாக பண்ண எக்ஸ்டர்னல் லவ் ஸ்டோரின்னு சொல்லி அதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறைய பேர் அப்ரிஷியேட் பண்ணாங்க.
ஆமா.
அந்த ஆக்டிங் வந்து ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப யதார்த்தமாக இருந்தது, அது ரொம்ப சொன்னாங்க.
ம். ஆமா.
அந்த ஒரு படம் பண்ணனால எனக்கு இன்னொரு 2-3 நல்ல லீட்ஸ் எல்லாமே கிடச்சிதுன்னு வைங்களேன். இதெல்லாம் யாருமே இவங்க lubber pandhu டீமில் யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க.
பார்த்துருக்க மாட்டாங்க.
ஏன்னா தமிழ் ப்ரோக்குமே என்ன பெருசாக தெரியுமான்னு தெரில. நான் டெலிவிஷனில் என்ன பண்ணியிருக்கேன் எதுவுமே தெரில.
ம், ம்,
ஏன்னா அவரை நான் இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணி மெசேஜ் பண்ணி ஃபாலோ பண்ணும்போது கூட அவர் நான் பயங்கரமாக நான் மெசேஜ் பண்ணி நான் பண்ணுற டார்ச்சரில் தான் என்னை கூப்பிட்டாரு.
ம்.
எனக்கு என்ன இப்போ எனக்கு என்ன வேணும்னா எனக்கு சான்ஸ் வேணும்.
புரியுது. ஸோ நீங்கள் வந்து விஜய் டிவியில் நிறைய ஷோஸ் பண்ணிட்டீங்க. லைக் நிறைய கலக்கப்போவது யாரு, கலக்கப்போவது யாரு சாம்பியன்ஸ் அண்ட் வந்து cook with கோமாளிலையும் வந்திருக்கீங்க.
ம் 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 ஆமாம்.
அந்த மாதிரி விஜய் டிவியில் உங்களுக்குன்னு ஏதாவது இந்த ஷோ நான் பண்ணணும், ஆங்கர் பண்ண நல்லா இருக்கும், இல்லை நான் பார்ட்டிசிபேட் பண்ண நல்லா இருக்கும், மேபி பிக் பாஸ் மாதிரி அந்த மாதிரி ஏதாவது ஷோ இருக்கா?
ம் இல்லை, நான் விஜய் டிவி பொறுத்த வரைக்கும் எனக்கு அந்த மாதிரி ஷோ இந்த மாதிரி ஷோன்னு நான் இதில் போய் ஆகணும் ஆசை அந்த மாதிரிலாம் இல்லை. குக் வித் கோமாளி இருந்தது, அது ரொம்ப இனிஷியல் டைமில் அது ரொம்ப ஆசையாக இருந்தது.
ம். ம்.
ஏன் என்னை கூப்பிடவே மாட்றாங்க,
ம்.
நல்லா நானும் காமெடி பண்ணுறேன், ஆனால் அந்த ஷோவில் ஏன் என்னை கூப்பிட மாட்றாங்கன்னு ஒரு இது இருந்துகிட்டே இருந்தது. அப்புறம் அதுவும் நடந்தது எனக்கு.
ம்.
இந்த சீசனில் பண்ணேன், அதுக்கு முன்னாடியும் ஒரு சீசனில் பண்ணேன்.
ம்.
லைக் மீடியா மென்ஷன் பண்ணிகிட்டு இருந்த டைமில் ஒரு சேர்ந்து பண்ணேன். மேபி அது என்னோட கப் ஆஃப் டீ இல்லைன்னு நினைக்கிறேன். லைக் நான் தெரியலையே அது எனக்கு ஆமாம் வருது இல்லை இப்போ.
பிக் பாஸ்னா? <laughs> இப்போ வருது. ஆமா.
Super super super. நான் ரொம்ப பெரிய ஃபேன் ஃபஸ்ட்டு. I மீன் ஃபேன்னா ஓவியா ஃபஸ்ட்டு எபிசோட் இருக்குல்ல, அதெல்லாம் நான் வந்து என்ன ரொம்ப புதுசு அந்த டைமில்.
ம். ஆ, சீசன் 1. ம்.
ஓவியா சீசன் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ம்.
Because Oviya ஆர்மின்னு ஒன்று உருவாச்சு.
ம்.
அப்போ வந்து நான் வந்து அப்படியே நான் அப்போ தான் ஹாட் ஸ்டார்லாம் வந்து புதுசு, ஃபோனில் வந்து பார்க்குறது.
ம்.
அப்படியே அடுத்து என்ன நடக்குது அடுத்து என்ன நடக்குதுன்னு அப்படி பார்த்துட்டு இருந்தேன். அது பக்கத்தில் யாராவது சவுண்டு விட்டால் கூட கத்திக்கிட்டு இருங்க பேசாம இருங்க, அந்த அளவுக்கு நான் வந்து வாட்ச் பண்ணிகிட்ருப்பேன்.
ம். ம்.
ஸோ இப்போ அதுக்கப்புறம் சாண்டி டர்லிங் அவங்க கவின் ப்ரோ அவங்க இது அந்த சீசன் ரொம்ப நல்லா இருந்தது.
ம்.
நமக்குன்னு இதுதான் இந்த ஷோலன்னு கிடையாது எனக்கு. நான் இப்போ என்னென்னா நான் காமெடி ஷோ தான் எனக்கு ப்ரியாரிட்டியாக வரது.
ம். ம்.
அதில் நான் எல்லாமே I think comedy ஷோவில் எல்லாமே பண்ணிட்டேன். நான் கிட்டத்தட்ட ஒரு 5 ரியாலிட்டி ஷோ பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன் விஜய் டிவியில். அதில் 4 டைட்டில் வின் பண்ணியிருக்கேன்.
ம்.
ஒன்று மட்டும் ஃபைனலிஸ்ட்டாக வந்தோம்.
ம்.
ஃபைனலிஸ்ட் கூட இல்லை, செமிஃபைனல் வரைக்கும்.
ம்.
மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை.
சின்ன திரையா?
ஆமாம், அதுலேயுமே எனக்கு ஒரு நீங்கள் சொன்ன அந்த சொல்லலாம், அதில் ஒரு தெருக்கூத்து வச்சு ஒன்று பண்ணியிருப்போம் நானும் என் ஒய்ஃபும்.
ம். ம். ம்.
இப்போ நீங்கள் ஒன்று கேட்டிங்களே, உங்களுக்கு எங்கே நீங்கள் ஒரு சீரியஸான பண்ண முடியும்னு நினச்சிங்கன்னு, அந்த எபிசோடு வந்ததுக்கப்புறம் எனக்கு உலகம் ஃபுல்லாக எனக்கு வந்து அப்ரிஷியேஷன் வந்தது.
ம். ம்.
அந்த அந்த சாதாரண விஷயம் இல்லை, அதை கேரி பண்ணிவிட்டு கோபிநாத் அண்ணன் கூட அதை சொன்னார்.
ம். ம்.
அந்த உடம்புல அவ்வளோ அதை வெயிட்டை தூக்கி அதை கேரி பண்ணி ஒரு ஹோல்ட் பண்ணி, ஏன்னா அது உடம்பே அவ்வளோ வெயிட்டாக இருக்கும். அந்த இது மேலே ஆல்ரெடி இன்னொரு ஆள் தொங்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும்.
புரியுது, புரியுது. அதுக்கு மேல அந்த ஆ.
அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து பெரிய அப்ரிசியேஷன் வந்தது. மேபி இதெல்லாம் கொஞ்சம் என்ன சொல்கிறது, அங்கெல்லாம் தான் ரியலைஸ் பண்ணேன் எனக்கு கொஞ்சம் சீரியஸும் ஒர்க் ஆகும்னு.
ஸோ எனக்கு வந்து ஜென்ரலாக இப்போ ஏதாவது லாங்குவேஜ் படம் இருக்குன்னா அது தமிழ் டப்பிங்கில் பார்க்க அவ்வளோவா பிடிக்காது.
ம்
நான் அந்த லாங்குவேஜில் சப்டைட்டில்ஸ் வச்சு தான் பார்ப்பேன். பட் ஃபர்ஸ்ட் சீரீஸ் வந்துட்டு நீங்கள் டப் பண்ணுறீங்கிறதுக்காக நான் பார்த்தேன்.
ம் சரி.
ஸோ ஜென்ரலாக விஜய் சேதுபதி சார்னா எல்லோரும் வந்துட்டு ஒரு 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 ஸ்டாண்டர்டாக ஒரு வாய்ஸ் இருக்கும்ல, அதுதான் பேசுவாங்க.
ம் ம்
பட் நீங்கள் பண்ணும்போது நான் ஆனால் அதுக்கு முன்னாடி அந்த ட்ரெய்லர் ரொம்ப நிறைய ட்ரோல்ஸும் இருந்துச்சு உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பட் ஆனால் நீங்கள் பண்ணது எப்படி இருந்துச்சுன்னா ஜஸ்ட்டு அந்த டப்பிங் மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல நீங்கள் வந்து ஆக்ட் பண்ண மாதிரி இருந்துச்சு.
ம் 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 ம்
சின்ன சின்ன நுவான்சஸ் அவர் ஹிந்தியில் பண்ண அதே இது இங்கே நீங்கள் கொஞ்சம் ரெப்ளிகேட் பண்ண ட்ரை பண்ண மாதிரி இருந்துச்சு.
ம் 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 ம்
ஸோ அது பார்த்ததுக்கப்புறம் எனக்கு என்ன தோணுச்சுன்னா ஒரு ஒரு டிஸ்னி மூவி ஏதாவது ஒரு லயன் கிங் மாதிரியான ஒரு படத்தில் அண்ணன் வந்து தமிழ் டப்பிங் போனால் நல்லா இருக்கும்னு தோணுச்சு.
ம்
நீங்கள் உங்களுக்கு டப்பிங் ஜென்ரலாக இன்ட்ரெஸ்ட்டா இல்லை அந்த எதுக்கு அந்த படத்துக்கு மட்டும் நீங்கள் பண்ணீங்களா?
ம் ம். நான் அதுக்கு முன்னாலேருந்து டப்பிங் நிறைய பண்ணியிருக்கேன். நான் சுட்டி டிவியில் வந்து ஜாக்கி ஜான் சீரிஸ் வரும் தெரியுமா?
ஆ ஆமாம்.
அதில் வந்து ஃபஸ்ட்டு வெர்ஷன் வந்து முரளி சார்னு ஒருத்தர் பண்ணிட்டாங்க.
ஆ ஆ
ஜாக்கி அந்த அந்த அவரோட டோன் அப்படி தான் இருக்கும். ஏய் ஜூலி, அந்த மாதிரி, நீ இந்த விஷயத்தை கேட்கவே மாட்ற ஜூலி, இப்படி இருக்கும் அந்த வாய்ஸு.
பைரேட்ஸ் ஆஃப் கரேபியனுக்கும் பண்ணார்ல. ஆ ஆ ஆ
நாங்கள் என்னென்னா அடுத்து அதோட செகண்ட் வெர்ஷன் ஒன்று பண்ணாங்க. அந்த மீன் என்னென்னா தலைவா ஜாக்கின் கில்லி ஃப்ரெண்ட்ஸை கொஞ்சம் வாய்ஸ் மாற்றுறாங்க.
தலைவா ஜாக்கி அண்ட் கில்லி. ஆ ஆ
அந்த மீன் ஜாக்கி ஜான் சாருக்கு விஜய் சார் வாய்ஸ்,
ஆ Vijay sir voice.
மற்ற வில்லன் கேரக்டருக்கு ரகுவரன் சார்,
ம்
அதில் பீமான ஒரு கேரக்டர், அதில் கேப்டன் சார் வாய்ஸ்ன்ட்டு இந்த மாதிரி வாய்ஸ் வச்சு பண்ணாங்க.
ம் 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 ம்
கொஞ்சம் ஃபேண்டஸியாக பண்ணலான்னு. அதில் நாங்கள் தான் கிட்டத்தட்ட ஒரு 100 எபிசோட் நானும் அசாரும் பண்ணோம். அசார் ஃபுல்லாக, ஆமாம், இல்லை அசார் வந்து மாற்றி விஜய் சார் மாற்றி மாற்றி பண்ணோம்.
ஓ, எல்லா கேரக்டருக்குமே இல்ல? ம்
அவனும் பண்ணுவான், நானும் பண்ணுவேன். மற்ற கேரக்டர்ஸ் எல்லாம் நான் தான் பண்ணேன்.
ம் ம்
லைக் ஜூலி தவிர பீமா, இது அந்த தாத்தா கேரக்டர் இருக்கும்ல, ஜூலியோட தாத்தா கேரக்டர் இருக்கும்.
ம்
அதில் வந்து இந்த இது ஜூவா ஜாபி ஜூபி ஜா ஜூவா அது வரும்ல, அந்த கேரக்டர் நாங்கள் வடிவேல் சாரா மாற்றினோம்.
தாத்தா தாத்தா. ஆ ஆ ஆ தலகல தலகல.
சலகல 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 ஆஹா ஜாக்கி, இந்த மாதிரி அந்த டோனை பிடிச்சிட்டு அது ஒன்று பண்ணோம்.
ஆ ம் ரீச்.
அது நல்லாவே எனக்கு டப்பிங் வந்து ரொம்ப சின்ன வயசுலேருந்து என்ன சொல்கிறது, எனக்கு நல்லா வந்ததுன்றதை தாண்டி அதை கொஞ்சம் நிறையா பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அமைஞ்சனால அது ரொம்ப பிடிச்சிது. ஸோ டப்பிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும், பண்ணுறதுக்கே பிடிக்கும்னு வைங்களேன். ஸோ அதெல்லாம் ஒரு பெரிய ஒரு ஹாப்பியாக இருந்து தான் நான் ஃபஸியுமே எனக்கு ரொம்ப என்ன சொல்கிறது, பெரிய ஒரு ரெக்கக்னேஷன் வாங்கி கொடுத்த ஒரு ப்ராஜெக்ட்னு வைங்க.
ம் ம்
ஃபஸ்ட்டு நீங்கள் சொன்ன மாதிரி ட்ரோல் இருந்தது, ஏன் இதெல்லாம் விஜய் சேதுபதி சார் வாய்ஸ், விஜய் சேதுபதி சாருக்கு என்னாச்சு, ஏன் அப்படி ஆச்சு?
ம் அது அவர் நார்மலாக பேசின மாதிரி இருந்துச்சு அது.
இல்லை என்னென்னா ரியாலிட்டி நீங்கள் க்ளோஸ் பண்ணவே முடியாது, க்ளோஸ் டு கூட வர முடியாது.
ஆ ஆ
நீங்கள் 50% 40% தான் க்ளோஸே வரும்.
ம் ம் ம்
அதுதான் மிமிக்ரி. ஒருத்தவங்க அவங்கள இப்போ ஆஷிக்னா ஆஷிக் மட்டும்தான் அவன் அவனாக இருக்க முடியும் இல்லையா?
ம் ம்
இப்போ அதை வந்து நம்ம வேற ஒருத்தவங்களால ஃபீல் பண்ண முடியாது. நான் ட்ரை பண்ணேன், அவ்வளோதான்.
ம்
எனக்கு கொஞ்சம் ரொம்ப டவுட் இருந்தது, செல்ஃப் டவுட் இருந்தது. பட் சேகர் அண்ணான்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் நீங்கள்.
ம் ஷாருக் கானுக்குலாம்.
லயன் கிங்லாம்
லைக் அவர் ஷாருக் கான் சார் மட்டும் இல்லை, லைக் வந்து பாகுபலியில் பிரபாஸ் ஆகட்டும், அதுக்கப்புறமேட்டு சார்லி படத்தில் வர எல்லாமே பண்ணுறாங்க அவங்க.
ஆ. ஆக்டிங்கும் பண்ணுவார்ல? ஆ.
அவங்க தான் எனக்கு பயங்கர சப்போர்ட் பண்ணி நான் ஃபஸ்ட்டு எபிசோட் ஃபஸ்ட்டு ஒரே ஒரு இதுக்காக கூப்பிட்டாங்க, சின்னதாக ஒன்று.
ம்.
ஆனால் பண்ணால் செம்ம ஹாப்பி, ரொம்ப நல்லா சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது அப்படின்னாரு. தெலுங்கு பேசுவீங்களா அப்படின்னாரு.
ம்.
சரியா சார், ட்ரை பண்ணி பார்க்கலாமா அப்படின்னாரு.
ம்.
ட்ரை பண்ணலாம், ஆனால் எனக்கு வரணுமே, இருங்க கொஞ்சம் இருங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் தெலுங்குல வந்து தங்கிலீஷில் எழுதி ட்ரை பண்ணோம். விஜய் சேதுபதி, நானும் தெலுங்கு நான் தான் டப் பண்ணேன் விஜய் சேதுபதி எனக்கு.
ம். ஓகே.
தெலுங்கு பண்ணும்போது அதுதான் டைம் எடுத்தது.
ம்.
இது ஒரு 10 நாள் ஆச்சுன்னா அது 20 நாள் ஆகும்.
ம்.
ஏன்னா அது ரொம்ப ரொம்ப கஷ்டம் தெலுங்கு, எனக்கு தெரியாத ஒரு லாங்குவேஜை.
ஓ! தெரியாத ஒரு டயலக்ட் வேற.
கங்கையில் தண்ணியும், ஐ மீன் கங்கையில் தண்ணியும் வரணும், அது மாதிரி பாம்புக்கும் பயப்படக்கூடாது, அது மாதிரி எல்லாமே பண்ண வேண்டியதாக இருந்தது.
ம். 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 ம்.
அது என்னென்னா ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணது என்னன்னா, ட்ரோல் தாண்டி அவர் ஒன்றே ஒன்று சொன்னார் சேகர் சார், இது வரும்போது பாருங்கள் tsk, இது எவ்வளோ ஒர்க் ஆகுன்னு மட்டும் நீங்கள் ட்ரெய்லர் வச்சு நீங்கள் என்றைக்குமே கெஸ் பண்ணாதீங்க. அந்த எபிசோடு வரும்போது பாருங்கள், ஷாருக் கானுக்கு நான் பேசும்போது மொதல் அப்படி தான் இருந்தது, ஆனால் எபிசோடு வந்ததுக்கப்புறம் வேறு மாதிரி இருந்தது, நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க அப்படின்னு தான் அவர் சொன்னார். அதே மாதிரி நடந்தது. அதே மாதிரி சேதனனும் கூப்பிட்டு திரும்பி நான் சேதனன்ட்ட மெசேஜ் அவர் பண்ணியிருந்தார், ஃபர்சியில் உன்னோட டப்பிங் அருமைடா.
ம். ம்.
அப்படி பண்ணல, மெசேஜ் பண்ணார். அவர் என்னை சரவணன் தான் கூப்பிடுவார், டிஎஸ்கேன்னு கூப்பிட மாட்டார்.
ம்.
ஏன்னா புறம்போக்குலேருந்து எனக்கு தெரியுன்றனால, அதுக்கு முன்னாலேருந்தே தெரியும்.
ஆமா. ம்.
டேய் சரவணா, விஜய் சேதுபதிடா, கால் பண்ணட்டுமா உனக்கு ஃப்ரீயா அப்படின்னு அனுப்புனார். என்ன என்ன எப்படி கேட்குறீங்க, நான் பண்ணவானே? அப்புறம் கால் பண்ணேன்னு பேசினார். மாதிரி ரொம்ப நல்லா இருந்ததுடா, சூப்பராக இருந்தது ஃபர்சி டப்பிங் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது, ரொம்ப இயல்பாக இருந்தது, சின்ன சின்ன நியூவான்சஸ்லாம் நான் பண்ணுறதெல்லாம் ரொம்ப நல்லா பண்ணேன். அண்ணா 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 தேங்க்ஸ்ண்ணே தேங்க்ஸ்ண்ணே. இருடா ஃபஸ்ட்டு பாராட்டிக்கிறேன்டா, ஃபஸ்ட் நான் பாராட்டிக்கிறேன் உன்னை அப்படின்னு சொல்லி, சரி அண்ணா நேரில் பார்க்கணுன்னு வாடா கிளம்பி வாடான்னு மகாராஜா ஷூட்டிங்கில் தான் இருந்தார்.
ம்.
இந்த காதில் அந்த இது போட்டிருப்பார்ல, அதோட கேரவானில் தான் இருந்தார்.
ஆ பேண்டேஜ்.
போய் நானும் என் ஒய்ஃபும் போய் பார்த்தோம். பார்த்துட்டு ரொம்ப நேரம் பேசினார், அப்ரிஷியேட் பண்ணார். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க வாய்ஸு, ஆனால் அந்த ஏற்ற இறக்கங்கள், சின்ன சின்ன நியூவான்சஸ் அதெல்லாம் சூப்பராக இருந்ததுடா.
ம். ம். ம்.
நிறைய பேருக்கு தெரியல, சில பேர் கெஸ் பண்ணிட்டாங்க, நிறைய பேர் என் ஃப்ரெண்ட்ஸ்க்கே தெரில நான் தான் ஐ மீன் நீ தான் பண்ண அப்படின்ட்டு.
ம். ம். ம்.
நெக்ஸ்ட் டைம் ஏதாவது பண்ணும்போது என்கிட்ட கொஞ்சம் கேட்டுக்காது, ஐ மீன் இன்னும் கொஞ்சம் நம்ம ஆட் கூட பண்ணிக்கலாம் இதுதான்.
ம். ம்.
அது அந்த அது அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா ஒருத்தவங்க ஒருத்தவங்கள மாதிரி பேசும்போது அது ஒத்துக்காமல் இருக்கிறவங்க தான் அதிகம்.
நிறைய பேர் இருப்பாங்க.
அதை அப்ரிஷியேட் பண்ணி எனக்கு ஒரு நோட்டில் ஃபுல்லாக, ஆனால் எனக்கு வந்து இது ஃபோட்டோவெல்லாம் வேணாம், எனக்கு நீங்கள் கெட்டப்பில் வேறு இருக்கீங்க, எனக்கு இந்த எழுதி கொடுங்கன்னு சொல்லி ஒரு நோட்டில் வாங்கி அப்புறம் எழுதினார்.
ம்.
டேய் ஹேண்ட் ரைட்டிங் அவ்வளோதான் இருக்காது, ஆனால் எழுதுங்கண்ணா, எழுதுகிற ஆள் தானே முக்கியம், எழுத்து தான் முக்கியம்னு சொல்லி அவர் அப்புறம் ஃபுல்லாக எழுதி கொடுத்தாரு. ஆனால் என்னை ரொம்ப வருஷமாக பார்க்குறாரு, அது அந்த வேர்ட்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது அவர் சொன்ன வேர்டு.
ம்.
நான் ஃபர்சியில் உன்னோட ஒர்க் ரொம்ப அருமைடா, நான் உன்னை ரொம்ப இதாக ரொம்ப வருஷம் பார்த்துட்டு இருந்தேன், உன்னோட உழைப்பும் உன்னோட இதுவும் உன்னை ஒரு வேறு இடத்துக்கு கொண்டு போகும்னு நம்புகிறேன், வாழ்த்துக்கள்டா அப்படின்னு சொல்லி போட்டு. ஸோ அது நமக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
சூப்பர்ண்ணே. ஸோ உங்களுக்கு இன்றைக்கி ரொம்ப பிஸியான ஆளுன்னு தெரியும். பட் எங்களுக்காக இவ்வளோ தூரம் வந்து இவ்வளோ நேரம் எங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிண்ணே.
Thank you, thank you, thank you, thank you.
நீங்கள் வந்து நிறைய பேருக்கு மிமிக்ரி பண்ணியிருக்கீங்க. கூடிய விரைவில் உங்கள் வாய்ஸ் நிறைய பேர் மிமிக்ரி பண்ணணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன்.
Sure, thank you.
Thank you so மச்ண்ணே.
உனக்கும் வாழ்த்துக்கள் ஆஷிக்.
Thank you so மச்ண்ணே.
லைக் நீ உன்னோட ஜாயின் பண்ணி உன்னோட ஃபர்ஸ்ட் இன்டர்வியூன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ என்னை வச்சு எலுமிச்சம்பழம் ஏற்றிருக்கேன்னு நினைக்கிறேன்.
அப்படி இல்லைண்ணே.
இல்லை இல்லை, காமெடிக்கு சொன்னேன். பட் உனக்கும் உன்னோட இன்னொரு பரிணாமமாக நான் பார்க்குறேன். நான் நிறைய உன்னோட நீ கனால பண்ணும் போதே நிறைய விஷயங்கள் நீ வந்து ஏதோ ஒன்று எங்களோட இன்ட்ராக்ட் பண்ணுறதாகட்டும் அதெல்லாம் நீ பண்ணிகிட்டு இருந்த.
ம்.
பட் டெஃபினட்டாக இது வந்து Provoke வந்து பயங்கரமாக எல்லோரும் பார்க்குற ஒரு சேனலாக இருக்குது. ஸோ வாழ்த்துக்கள் அதுக்கும். உனக்கும் இந்த கெரியர் நல்லபடியாக இருக்கிறதுக்கு வாழ்த்துக்கள். கூடிய சீக்கிரம் நீ இந்த இடத்துல வந்து உட்காரதுக்கும் வாழ்த்துக்கள்.
Thank you, thank you so மச்ண்ணே.
Thank you, thank you, thank you, நன்றி.
தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா.